Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம் மக்களே. சரி வாங்க இன்றைக்கான SmackDown ரிவ்யூக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனேயே நெவர் சீன் செவன்டீன் ஜான்சினா ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தவர் இப்போ ஃபேஸ் டெனாக மக்கள் மத்தியில் வந்து நிற்கிறாரு. நான் இவ்வளோ நாள் பண்ண விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். அண்ட் டைம் is beginning. நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் சண்டை போட போகிறேன், இன்னும் பதினோரு நாட்கள் மட்டுமே என்னுடைய ஷெட்யூல்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சோகமாக பேச, என்னுடைய அடுத்த ஆப்போனண்ட் யார், பாரிஸில் நான் யார் கூட மோத போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது ஓப்பன் சேலஞ்சு விடுறாரு. அந்த சேலஞ்சுங்க லோகன் பால் அக்செப்ட் பண்ணுறாரு. லோகன் பால் சொல்றாரு, நீ மனித பேங்க்லலாம் என் கூட டாக் டீமாக சண்டை போட்ட, அப்போ நல்லா தானே இருந்தா, இப்போ உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு ப பரிதாபப்படுறாரு. ஆனால் ஜான்சனா பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆப்பனண்ட்டாக நீ தான் வந்திருக்கிற, நான் உன் கூட தான் மோத போகிறேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல drew McIntyre வந்து ஜான்சனாவை ஹெவியாக அட்டாக் பண்ணுறாரு. அப்போது ஜான்சனாவை காப்பாற்றுறதுக்காக அமெரிக்கன் நைட்மயர் கோடி ரோட்ஸ் வராரு. கோடி ரோட்ஸும் ஜான்சனாவும் சேர்ந்து drew McIntyre லோகன் பாலை சமாளிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜான்சனா என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு நல்ல நைட்டு, இன்னைக்கு கனடா மான்சரில் வந்து இந்த SmackDown நடக்குது, ஸோ இதை செலப்ரேட் பண்ணும் விதமாக நம்ம வந்து இன்றைக்கி மெயின் இவெண்ட்டில் ஒரு மேட்ச் வச்சுக்கலாம். அதாவது கோடி ரோட்ஸ் ஜான்சனா நாங்கள் ரெண்டு பேரும் டாக் டீமாக இருக்கோம், லோகன் பால் drew McIntyre நீங்கள் ரெண்டு பேரும் டாக் டீமாக இருங்க, ஒரு டாக் டீம் மேட்சை இன்றைக்கி ஸ்மாக்டவுனோட மெயின் இவெண்ட்டில் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனா அஃபிஷியல் பண்ணிட்டாரு. ஸோ இன்றைக்கி தரமான ஒரு மெயின் இவெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஜான்சனா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. மோட்டார் சிட்டி மிஷின் கன்னை பேக் ஸ்டேஜில் பார்க்கும்போது நீங்கள் வந்து டிஇஎல்சி மேட்சில் ரொம்பவே பிரமாதமாக சண்டை போட்டீங்க, இதனால் சில பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குது, நீங்கள் இந்த காயத்தோட இன்றைக்கி வந்து எம்எஃப்டி டீம் கூட மோத போகிறீங்க, அதாவது சோலோ சிக்காவுடைய டீம் கூட மோத போகிறீங்க, அதை கொஞ்சம் பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கமெண்டர் சொல்ல, ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி எம்எஃப்டியை வீழ்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி மோட்டார் சிட்டி மிஷின் கம் டீமும் வந்து கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க. So next Motor City Machine Gun versus M F T. So நம்ம ஜேடி மேக்ட்ரோ இருக்கார்ல, அவரும் டாலா டாங்காவும் டேக் டீமாக இணைந்து இன்றைக்கி ஒரு மேட்ச் விளாட போகிறாங்க. அண்ட் காய்ஸ் is official, இன்னைக்கு ஸ்மாக்டவுனுடைய main event Cena Cody versus Logan Paul Drew மக்கிண்டருக்கான tag team match தான். இது அஃபிஷியலி டபிள்யூடபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ இந்த டேக் டீம் மேட்சை பற்றி பார்க்கலாம். சோலோ சிக்காவோடைய இன்வால்மெண்ட் இருக்க தான் செய்யுது. அண்ட் டாலா டாங்கா அவர் இருக்கிற ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் தூக்கி போட்டு மிதிக்கலாம். அதே போல் தான் இந்த மேட்ச்சில் டாலா டாங்கா மூலியமாக பார்த்தீங்கன்னா எம்எஃப்டி டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிவிட்டு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கா மைக் எடுத்து, இது என்னுடைய ஃபேமிலி ட்ரீ, இது எம்எஃப்டி, எங்களை வீழ்த்ததுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் திமிரா பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் நிக்கோடல் சொல்கிறாரு, சோலோ நீ வந்து இன்னைக்கு வந்து ஒரு மேட்ச் விளையாட போகிற, அதுவும் இன்றைக்கி மேன்ட்ரியாலில் நடக்கிறதுனால மேன்ட்ரியால் நாட்டை சேர்ந்த ஒருத்தன் கூட மோத போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி கனடா நாட்டில் நடக்குது, அதுவும் மேன்ட்ரியால் சிட்டியில். இந்த மேன்ட்ரியால் நாட்டை சேர்ந்த ஒரே ஒருத்தன் நம்ம சாமி ஜெயின் தான். ஸோ சாமி ஜெயின் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வராரு. சாமி ஜெயினுக்கும் சோலோ சிகாவுக்கும் ஒரு நான் டைட்டில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை தான் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. So Sami Zayn versus Solo Sikoa match நடக்குது. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் பிளட் லைனில் இருந்து பிரிஞ்சு வந்து இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி கனடா நாட்டில் நடக்கிறதுனால முழுக்க முழுக்க சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது சாமி ஜெயின் பக்கம் இருக்குது. ஸோ அதனால தான் சாமி ஜெயினையும் இன்றைக்கி SmackDown கூட்டு வந்து சண்டை போடலாம் வச்சுருக்கிறாங்க. இந்த மேட்சோட பொறுத்த வரைக்கும் ரொம்பவே க்ளீனாக ரோலப் முறையில் சாமி ஜெயின் சோலோ சிகாவை முத முதல்ல பீட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சோலோ சிகாவா இன்றைக்கி தோற்று போயிருக்காரு சாமி ஜெயின் கிட்ட. ஸோ ஒரு ஆசம் வெற்றி அண்ட் கரண்ட் யுனைடெட் சாம்பியனை வந்து வீழ்த்திருக்காரு. மேபி இவருக்கு ஃப்யூச்சரில் இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். ஏன்னா கரண்ட் சாம்பியனான சோலோ சிகாவே பீட் பண்ணியிருக்காருல, அதை வச்சு சொல்கிறேன். மேபி கிடைச்சாலும் கிடைக்கலாம். சோழநாதன் இன்றைக்கி தோற்று போயிட்டாரு, நம்பவே முடியல அவரால். சாமி ஜெயின் கிட்டேயே நான் தோற்று போனேன்னு. பட் ஆனால் வெற்றி பெற்றது சாமி ஜெயின் தான். ஒரு பெரிய வெற்றி, யுனைடெட் சாம்பியனை வீழ்த்தியிருக்காரு. ஆனால் ரா ரெஸ்லர் இவருக்கு இந்த வாய்ப்பை இதுக்கப்புறமா சாம்பியன்ஷிப் வாய்ப்பை கொடுப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி அலெக்சாவுடைய பிறந்த நாள். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்லட் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு, அதாவது ஒரு பெரிய கேக்கை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேம்மா உனக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னத்த கேக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி we are the not good friends அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த கேக்கில் உனக்கு ஒரு கிஃப்ட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிஐஒய் டீம் வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் கிட்டே நான் பாரு கேண்டிஸை நீங்கள் போன வாரம் டிஎல்சி மேட்ச்சில் லேடர்லேருந்து தள்ளி விட்டதுனால அவளுக்கு தொடையில் எவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீமுக்கிட்ட. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து SmackDown ஜெனரல் மேனேஜர் உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையெல்லாம் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் டிஎல்சி மேட்ச்னு வச்சேன், ஆனாலும் சண்டை பெருசாகிட்டே இருக்குது, சரி இதை முடிவு கிட்டு கொண்டு வரலாம், நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக்டவுனில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் டிஐஒய்க்கும் நான் வந்து ஒரு நார்மல் மேட்சை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக்டவுனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மோத போகிறீங்க, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் பண்ணிட்டு போயிட்டாரு. So next week Street Profits டீமுக்கும் டிஐஒய்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இது ஒரு கண்டென்டர் மேட்ச்லாம் கிடையாது, சிங்கிள்ஸ் மேட்சாக நடக்க போகுது. அண்ட் நெக்ஸ்ட்டு உமன்ஸ் டபிள்யூடபிள்யூடைய டேக் டீம் சாம்பியனான Alexa Bliss and Charlotte Flair ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க உமன் சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குது அண்ட் ஒரு மிகப்பெரிய கேக்கு. கங்க்ராச்சுலேஷன் ஷார்லட் ஃப்ளேர், லைட்டாக அலெக்சா பிளிஸ் ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. அலெக்சா கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய கேக்காக இருக்குது, இதில் என் பேரே இல்லையே எனக்கு பர்த்டேன்னு சொல்லும்போது பாரு கங்க்ராச்சுலேஷன் ஷார்லட் ஃப்ளேர், கீழே பாரு சின்னதாக அலெக்சா அண்ட் அலெக்சா ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருக்கோம்ல, இதான் அவன் பர்த்டே கேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாங்க ஷார்லட் ஃப்ளேரு. இவ்வளோ பெரிய பர்த்டே கேக்கெலாம் வேண்டாமா, நீயே வச்சுக்க, உனக்கு ஒரு கிஃப்ட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை காட்ட, கிஃப்ட்டு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலை, நீ கிஃப்ட்டை ஓப்பன் பண்ண மாட்டேன்னு தெரியும், அதனால் நான் ஓப்பன் பண்ணாமே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து காட்டினா லில்லி டாய். ஸோ லில்லி டாயை மறுபடியும் அலெக்சா பில்ஸுக்கே கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அதே நேரத்தில் ஷார்லட் ஃப்ளேர் சொல்கிறாங்க, வாண்டட் இல்லி இருக்கிற மாதிரி என்கிட்ட நான் ஒரு டாய் கொண்டு வர போகிறேன், அதுக்கு பேர் வந்து ஷார்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாயை காட்டுறாங்க. என்னப்பா இது, அலெக்சா பில்ஸுக்கு ஏற்பட்ட கொடுமை, அலெக்சா பில்ஸுக்கு ஏற்பட்ட கொடுமையா இல்லாட்டா ஷார்லட் ஃப்ளேருக்கு ஏற்பட்ட கொடுமையான்னு தெரியல. ஷார்லட் ஃப்ளேர் தன்னைத்தானே ஒரு சூனியக்காரி ரூபத்தில் ஒரு பொம்மையை உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டு டைட்டில் ரெண்டு டைட்டில் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒவ்வொரு பொம்மை வச்சுருக்கிறாங்க. இதை வச்சே ஒரு பெரிய ஒரு லெவலில் ஒரு ப்ரொமோஷன் கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க போல இருக்குது. அண்ட் அந்த இடத்துல செல்சி கிரீன் வந்து இவங்களுடைய சாம்பியன்ஷிப் செரமோனியை கெடுத்ததுனால இன்றைக்கி ஷார்லட்டுக்கும் செ செலி செல்சி கிரீனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத டபிள்யூபிள்யூ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சும் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மெயினானது அந்த கேக்கு தான். இவங்க கேக்கை கொண்டு வந்தாலே கேக்கை சாப்பிட மாட்டானுங்க, நாசம் பண்ணுவானுங்க தான் நமக்கு தெரியும். ஸோ செல்சி கிரீன் வந்து அந்த கேக்கில் ஷார்லட் ஃப்ளேருடைய முகத்தை அப்பலான்னு பார்த்தா ஷார்லட் ஃப்ளேர் செல்சி கிரீனுடைய முகத்தை அப்பிட்டாங்க. அவங்க அப்புனதை விட அந்த அவங்க கைப்பட்டு செல்சி கிரீன் அவங்க மூஞ்சில் படும்போது தான் கேக் அதிகமாக படுது. அப்படியே லேட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தானே. சரி, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் அவங்களுடைய ஃபினிஷரை போட்டு ஃபைனலி இன்றைக்கி செல்சி கிரீனை வீழ்த்தி வின் பண்ணிட்டாங்க. என்ன இவ்வளோ பெரிய கேக் வேஸ்ட் ஆயிடுச்சு. கேக்கை பார்க்கும்போது நாக்கு ஊறுது. அமெரிக்கன் கேக்கு வேறு நல்லா இருக்கும் போல இருக்குது. ஆனால் நாசப்படுத்திட்டாங்களே. சின்ன கேக்குக்கே நம்ம அல்லடி போடுறோம், எவ்வளோ பெரிய கேக்கு பார்த்தீங்களா. சரி, இன்றைக்கி வின் பண்ணிட்டாங்க. ஓகே, இன்றைக்கி அலெக்சாக்கு பிறந்தநாள்ப்பா, மறக்காமல் அலை ஹாப்பி பர்த்டே அலெக்சான்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஃப்னி வந்து இப்போ சமீபத்தில் சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் கூட மோதி சக்ஸஸ்ஃபுல்லி அவங்க டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. What is the next அப்படின்னு பேசும்போது அந்த இடத்துல ஜேட் கார்கில் வந்துட்டாங்க. நான் வந்து என்னுடைய கேரக்டரை மாற்ற போகிறேன் அண்ட் நான் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ண போகிறேன், அப்புறம் நீ வந்து என்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது, நான் மீண்டும் உன்கிட்ட வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போக டிஃப்னி பார்த்தீங்கன்னா அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜூலியா வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்று வச்சு இதை வச்சு கொடு கொடு இதை வச்சுக்கிட்டு நீ எது வேணாலும் என்கிட்ட கேட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. மேபி ஜூலியாவுக்கு எதிராக மோத போகிறாங்களா இல்லாட்ட ஜூலியா கூட ஜேட் கார்கில் சேர போகிறாங்களான்னு தெரில. ஆனால் அந்த இடத்துக்கு வந்த மிஷின் மியாயம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு உனக்கு தேவைப்படாது, நான் அடுத்தது யூஎஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதலான்னு நினைக்கிறேன், ஸோ இந்த கார்டை என்கிட்ட தரியான்னு சொல்லும்போது கார்டை கொடுத்துட்டாங்க. ஸோ பாய்ஸ், நான் வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்பாக அடுத்து மோத போகிறேன் ஜூலியாவை எதிர்த்து அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே நான் போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க மிஷின் மியாயம், அது இதுலேருந்து தெரியுது. ஜான்சனா நெக்ஸ்ட் மேட்சுக்காக வரும்போது அந்த இடத்துல நிற்கிறாரு நம்ம ஆர்ட்ரூத்து. ரெண்டு பேரும் மிரச்சி எடுத்து பார்க்குறாங்க, கையெடுத்து பார்க்குறாங்க. எஸ், இது நம்ம ரியல் ஜான்சனா தான். ஜான், நீ ரியல் ஜான்சனா பேக் ஆகிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் திருப்பி வந்துட்டேன், நீ திரும்பி வந்துட்டேன்னா நானும் பழைய ஆர்ட்ரூத்தாவே இந்த இடத்துக்கு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஜான்சனா சொல்கிறாரு, நான் ஜா பழைய ஜான்சனா வந்துட்டேன், ஆனால் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஆனால் நீ பழைய ஜான்சன் பழைய ஆட்ரூத்தா வரணும்னா நீ பழையபடி முடி வளர்க்கணுமே, முடியை மொட்டமாக மொட்டை அடிச்சிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறாரு. சரி பார்த்து இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உண்மைதான்ப்பா, ஆட்ரூத்துக்கு அழகே அவருடைய முடி தான், முடியை எடுத்துகிட்டே ஆட்ரூத்து. ஸோ இதுக்கப்புறமா ஆட்ரூத்து தான் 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 ரான் கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாராம், பழையபடி காமெடி பீஸாகவே மாறிட்டாராம். அதை இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில் சொல்லிட்டாரு.
கடைசியாக ஜான்சனா கிட்டே ஹீல் டர்னுக்கு தனி பண்ணி பண்ணிட்டு போனது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம் போல இருக்குது. சரி, அதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Logan Paul and Drew McIntyre இரண்டு பேருமே இணைந்து John Cena and American Nightmare Cody Rhodes எதிர்த்து ஒரு டாக் டீம் மேட்ச் விளாட போகிறாங்க. இதுதான் இன்றைக்கி ஸ்மாக்டவுனுடைய main event of the SmackDown. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓகே, ரொம்ப நல்லாவே கொண்டு போகிறாங்க. ரெண்டு டீமுமே நல்லா கொண்டு போகிறாங்க. And officially guys, John Cena versus Logan Paul clash in பாரிஸில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஒரு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஜான்சனா வெர்சஸ் பிராக் எதிர்பார்த்தா ஜான்சனா வெர்சஸ் லோகன் நடக்குது. என்னத்த சொல்ல, உலகநாதனுடைய நேரம் போல இருக்குது. சரி, இந்த மேட்ச்சில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லோகன் பால் வந்து இந்த லோ ப்ளோ இருக்குல்ல, அதை வந்து ஜான்சனாக்கு போட்டுட்டார். லோ ப்ளோ போட்டால் டிஸ்குவாலிஃபிகேஷன், ஸோ இந்த மேட்ச் டிஸ்குவாலிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் லோகன் பால் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அடி அடின்னு அடித்து பேக் ஸ்டேஜில் அப்படியே ஃபாலோ பண்ணி அடிச்சுக்கிட்டே போகிறாரு. அதாவது இவங்க சண்டை மெயின் ஸ்டேஜில் ஆரம்பிச்சது பேக் ஸ்டேஜ் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனதுனால இந்த மேட்ச் அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. And another time Drew McIntyre Cody Rhodes ரெண்டு பேரும் ரிங்குக்கு கீழே அந்த கமெண்ட்ரி செக்ஷனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஜான்சனாவும் லோகன் பாலும் அடிச்சுக்கிட்டு போகிறாங்களா, அதே மாதிரி இந்த பக்கம் இவங்க அடிச்சுட்டு இருக்காங்க. சரியான நேரம் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டருக்கு கிடச்சிது. கோடி ரோட்ஸை வீக் பண்ணிட்டாரு. அண்ட் அப்படியே அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் அவர் கையில் கிடைக்குது. அப்படியே மெதுவாக பார்த்தீங்கன்னா ராஜா தடவி பார்க்காரு, உன் டைட்டிலுக்காக எவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தேன், ஏக்கத்தின் விளைவாக இப்போ டைட்டில் பார்த்தீங்கன்னா drew McIntyre கையில் இருக்குது. அவ்வளோ ஏக்கம் போட்டு இருக்குது. ஸோ நான் நம்ம drew McIntyre பார்த்தீங்கன்னா அப்படியே டைட்டில் பின்னாடி கொண்டு வந்து அப்படியே அந்த ஸ்டீல் ஸ்டெப் இருக்குல்ல அதில் வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கமெண்ட்ரி டேபிளுடைய கீழே கோடி ரோட்ஸோட தலை இருக்குது. அப்படியே ஒரு கிளைமும் ஒரு போட்டார் பாருங்களேன், எப்பா வேறு லெவல். அந்த கமெண்ட்ரி டேபிளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸோடைய தலை உள்ளே போய் அந்த பக்கம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு கிளைம், ஒரு பங்கமான கிளைமோரை பார்த்தீங்கன்னா drew McIntyre வந்து ஜான்சனாக்கு போட்டு உண்மையிலேயே பட்டையை கிளப்பிட்டார். ஸோ அதுக்கப்புறமா என்ன, இதுக்கப்புறமா drew McIntyre தான் கோடி ரோட்ஸ் கூட போக போகிறாரு. அப்படி ஒரு ஃபியூடை காட்டி இன்றைக்கி ஸ்மாக்டவுனை முடிச்சிருக்காங்க. ஆஃப்டர் சம்மர் ஸ்லாம் எப்படி இல்லாமோ SmackDown இருக்குன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இப்படி முடியும்னு எதிர்பார்க்கல. பீஸ்தனுக்கான ப்ராக் லெஸ்னரை பற்றி அப்டேட் என்ன, சின்ன நியூஸ் கூட சொல்லலை. அப்படி ஒரு சோகத்தோடு இன்றைக்கி SmackDown முடிஞ்சிருக்குது. பல எதிர்பார்ப்பின் மத்தியில் நடந்து SmackDown வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காத மாதிரி நடந்ததுனால நான் இன்றைக்கி ரேட்டிங்கை ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கேன். உங்களோட ரேட்டிங்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ரேட்டிங் பத்துக்கு ஆறு.